சோ கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள்லயும் ஆண்டவர் வந்து எங்களுக்கு நியூ இயர் கொடுத்திருக்கிறார் எங்களோட கல்யாண வாழ்க்கையில. So he has blessed us immeasurably. அதுக்கு அளவே சொல்ல முடியாது. ஒரு ஒரு வருஷம் வல்லடி ஒரு ஒரு வருஷமும் ஆண்டவர் வந்து எங்களை அருமையா வழி நடத்தி அழகா எங்களோட குடும்ப வாழ்க்கையை கட்டி வச்சிட்டு இருக்கிறாரு, இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாரு. சோ லாஸ்ட் இயர் கூட இந்த டேல தான் நாங்க வந்து இந்த வீடு கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டின நாள்ல. சோ தேர்ட்டீன் பர்த்டே அன்னைக்கு போர்டு போட்டோம். சோ வெட்டிங் டே அன்னைக்கு தான் இது தொடங்குச்சு. சோ இன்னைக்கு ஆண்டு வந்து அந்த ஸ்தலத்துல நின்னு அவருக்கு மகிமையா அவரை துதிக்கிறதுக்கும் அவருக்கு சாட்சியா வாழ்றதுக்கும் அவர் வந்து அவ்வளவு அழகா கிருபை பாராட்டி இருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட தேவனை வந்து ஒரு நாளும் அவர் செய்த நன்மைகளை மறக்காம அவர் என்ன பண்ணினாலும் சரி நமக்கு தெரியாம நிறைய நன்மைகள் பண்ணிருப்பாரு. சோ எல்லாத்துக்குமே நம்ம தேங்க்ஃபுல்லா இருக்கணும். சோ இந்த நேரத்துல நம்ம Prayer பண்ணி சோ இந்த டேவை வந்து கொண்டு போலாம். எங்க அன்பின் நேச பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாள்லயும் அப்பா நீங்க எங்களை பாராட்டி இருக்கிற எல்லா இரக்கங்களுக்காகவும் தயவுக்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாள்லயும் எங்களோட கல்யாண வாழ்க்கையில நீங்க புதிய துவக்கத்தை அப்பா எங்களுக்கு திரும்பவும் நீர் தந்திருக்கிறீர். அப்பா இந்த புதிய வருஷத்துலயும் அப்பா உம்முடைய ஞானத்துல இந்த வீட்டை கட்டுறதுக்கு கர்த்தர் கிருபை தாங்க. அப்பா உம் உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய நோக்கத்தின்படி இந்த குடும்ப வாழ்க்கை அமைந்திருப்பதாக. அப்பா நீர் என் குடும்ப வாழ்க்கையில வச்சிருக்கிற எல்லா ஆஹ் விஷயங்களையும் அப்பா இந்த குடும்பத்துக்குள்ள நாங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நீங்க சொல்ற எல்லா காரியத்தையும் நாங்க கீழ்ப்படிறதுக்கு இந்த பிள்ளைகளை உமக்கேற்ற வழியில நாங்க நடத்துறதுக்கு கர்த்தர் நீர் கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா இந்த புதிய ஆண்டுல நீங்க எங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன நாங்க என்னென்ன கற்றுக்கொள்ளணுமோ, என்னென்ன எங்க வாழ்க்கையில அதை நாங்க எடுத்து போடணுமோ எல்லாத்தையும் முழுவதுமா உங்களுடைய கரத்துல சரண்டர் பண்றோம் தகப்பனே. நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய எல்லாவற்றையும் உங்களுடைய சித்தத்துக்கு ஏற்ப நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களோட வாழ்க்கையில ஒரு ஒரு ஆண்டும் நீங்க தந்த ஆசீர்வாதங்கள் பெரியது தகப்பனே. ஒரு வருஷம் ஒரு பிள்ளை, அப்பா அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னொரு பிள்ளை, அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்க தந்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் அப்பா நாங்க அறிவோம். அப்பா நீர் எங்களுக்கு என்ன நல்ல ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொடுத்திருக்கிறீங்க. அப்பா எங்களுக்கு தேவைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அப்பா எங்களோட நிலைமைகளை மாற்றி இருக்கிறீங்க. அப்பா நீர் எங்க வாழ்க்கையில போதுமானவரா விளங்குறதுக்காக நன்றி. அதுக்கு நாங்க சாட்சியா வாழணும். இன்னும் நாங்க உமக்கு உண்மையா வாழணும். இன்னும் உமக்கு கிட்டி சேரணும் தகப்பனே. இன்னும் உம்மை அறிகிற அறிவுல நாங்க ஒவ்வொருவரும் ஒரு ஒரு நாளும் வளரணும். அதுக்கு எங்களை வழி நடத்துங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், உங்களுடைய கரத்துல தருகிறோம். மீதியா இருக்கிற எல்லா காரியத்தையும் உங்களுடைய கரத்துல தருகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே
ஆமென். உள்ளங்களினையும் நேரம் தேவலோக மகிழும் நேரம், உற்ற உறவுகளும் மற்றும் நண்பர்களும் வாழ்த்து கூறும் நேரம். வாழ்க வாழ்க நீடோழி வாழ்க, வாழ்க வாழ்க வளமாக வாழ்க.
உள்ளங்களிணையும் நேரம், தேவலோகம் மகிழும் நேரம், உற்ற உறவுகளும் மற்றும் நண்பர்களும் வாழ்த்து கூறும் நேரம். உற்ற உறவுகளும் மற்றும் நண்பர்களும் வாழ்த்து கூறும் நேரம். வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க, வாழ்க வாழ்க வளமாக வாழ்க, வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க, வாழ்க வாழ்க வளமாக வாழ்க. ஏற்ற துணையை உண்டாக்கினீர், எல்லாம் நன்மையாய் முடித்து தந்தீர். ஏற்ற துணையை உண்டாக்கினீர், எல்லாம் நன்மையாய் முடித்து தந்தீர். உற்பவ காலத்தில் செல்வம் தந்து பலத்த ஜாதியாக்கும். உற்பவ காலத்தில் செல்வம் தந்து பலத்த ஜாதியாக்கும். வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க, வாழ்க வாழ்க வளமாக வாழ்க, வாழ்க வாழ்க நீடூழி வாழ்க, வாழ்க வாழ்க வளமாக வாழ்க. மனைவியை கண்டடையும் போது கர்த்தரின் தயையும் பெற்றிடுவாய். மனைவியை கண்டடையும் போது கர்த்தரின் தயையும் பெற்றிடுவாய். துக்கம் துயரம் தனிமை நீங்கி வாழ்வெல்லாம் வளம் பெறுவீர். துக்கம் துயரம் தனிமை நீங்கி வாழ்வெல்லாம் வளம் பெறுவீர்.